கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனித நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொரு வாழ்த்துவதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று வேதம் வாசித்தீர்களா? இன்று ஜெபித்தீர்களா? இன்று குடும்ப ஜெபம் செய்தீர்களா? யோசித்துக் கொண்டே இந்த காணொலியை காணுங்கள். இந்த நாளிலும் துளிர்விடும் காலம் என்கிற காணொலி மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் கடந்து வந்திருக்கிற இந்த நாட்கள் லெந்து நாட்களுக்குள்ளாக நாம் வந்திருக்கிறோம். லெந்து நாட்கள் என்றாலே அது துளிர்விடும் காலம் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையிலே நாம் இதுவரையிலும் இருந்ததை விட நாம் இன்னும் துளிர்விட வேண்டும். இன்னும் கிறிஸ்துவுக்கு சாட்சிகளாக நாம் வாழ வேண்டும். எனவே தான் அநேகர் நாம் புதிய தீர்மானங்களை எடுப்போம். நான் தினமும் நான் ஜெபிப்பேன், உபவாசிப்பேன், வேதம் வாசிப்பேன், ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை எல்லாம் என்னை விட்டு அகற்றி விடுவேன் என்று சொல்லி அநேக புதிய தீர்மானங்களை நம்முடைய வாழ்க்கையில எடுப்போம். நல்ல காரியங்கள். ஆனால் இந்த நாற்பது நாட்களுக்கு மாத்திரம் நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையிலே அநேக தீர்மானங்கள் எடுத்து அவைகளின்படி நடப்பதை ஆண்டவர் விரும்பவில்லை. ஆண்டவர் விரும்புகிற காரியம், நம்முடைய வாழ்நாள் முழுவதும் நாம் எடுக்கிற தீர்மானங்களிலே நாம் உறுதியாக நிலைத்திருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். ஒருவேளை இந்த காணொலியை கண்டு கொண்டிருக்கிற நீங்கள் நாற்பது நாட்களும் நான் ஒழுங்காக வேதம் வாசிப்பேன், ஜெபிப்பேன், ஆண்டவருக்கு பிரியமாக வாழ்வேன், பாவத்தை நான் வெறுத்திருக்கிறேன் என்று சொல்வீர்கள் என்று சொன்னால், இதே தீர்மானத்தை உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் நீங்கள் கடைபிடிக்க நீங்கள் முயற்சியுங்கள். அதுதான் ஆண்டவர் நம்மிடத்தில் விரும்புகிறார். வேதத்தில் நாம் வாசித்து பார்ப்போம் என்று சொன்னால், எண்ணாகமின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் எட்டாம் வசனம் சொல்லுகிறது, மறுநாள் மோசே சாட்சியின் கூடாரத்துக்குள் பிரவேசித்த போது, இதோ லேவியின் குடும்பத்தாருக்கு இருந்த ஆரோனின் கோல் துளிர்த்திருந்தது. அது துளிர்விட்டு பூ பூத்து வாதுமை பழங்களை கொடுத்தது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. பாருங்கள், ஆரோன் மோசேக்கு விரோதமாக லேவியின் கோத்திரத்திலே ஒரு கூட்ட மக்கள் எழும்பி விட்டார்கள். ஆரோன் மாத்திரம்தான் ஊழி ஆசாரிய ஊழியம் செய்ய வேண்டுமா? ஆண்டவர் எங்களை அழைக்கவில்லையா என்று சொன்ன பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார் மோசேயினிடத்திலே, கோத்திரத்துக்கு ஒருவரை தெரிந்து கொண்டு ஒரு ஆளுக்கு ஒரு கோலை எடுத்து அதிலே அவருடைய பெயர்களை எழுதி சாட்சியின் கூடாரத்திலே கொண்டு அந்த கோலை நீ வை, யாரை நான் தெரிந்து கொள்வேனோ அவனுடைய கோல் துளிர்க்கும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லிவிட்டார்.
இப்பொழுது கோத்திரத்துக்கு ஒரு கோலாக பேர் எழுதி மோசே கொண்டு போய் சாட்சியின் கூடாரத்திலே வைத்து விட்டார். மறுநாள் உள்ளே போய் பார்க்கும் பொழுது அங்கே ஆரோனுடைய கோல் துளிர்த்திருந்தது என்று வேதம் சொல்கிறது. பாருங்கள், காய்ந்து போன ஒரு கோல் ஆண்டுடைய சமூகத்தில் இருந்த பொழுது, ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட பொழுது காய்ந்த ஒரு கோல், ஒரு கம்பு அது துளிர்த்தது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அது துளிர் விட்டு காய் காய்த்து அது வாதுமை பழங்களையும் அது தந்தது என்று சொல்லி பாருங்க. ஒரே நாள் இரவிலே பாருங்கள், துளிர்த்தது, அது பூ பூத்தது, காய் காய்த்தது, பழங்களையும் கொடுத்தது என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த காணொலியை கண்டு கொண்டிருக்கிற சகோதரி சகோதரியே, வாலிப தம்பி தங்கச்சி, ஒருவேளை நீங்கள் சொல்லலாம், எனக்கு ஞானம் இல்லை, ஞானத்திலே நான் குறைவுள்ளவனாய் இருக்கிறேன், என்னுடைய வாழ்க்கை பட்டுப்போன ஒரு கம்பை போல பிரயோஜனமற்றதாய் இருக்கிறது, எதற்கும் உதவாதவனை போல நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய பெற்றோர்கள் கூட என்னை பார்த்து சொல்லுகிறார்கள், நீர் எதற்கும் உதவாதவன் என்று சொல்லி, எல்லாராலும் ஒதுக்கப்பட்ட நிலைமையில நான் காணப்படுகிறேன் என்று சொல்லி நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்லுகிறார், உடைய வாழ்க்கை ஆண்டவர் துளிர்க்க பண்ணுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். வெறுமனே அவர் துளிர்க்க பண்ணுவது மாத்திரமல்ல, உடைய வாழ்க்கை கனி கொடுக்கிற ஒரு வாழ்க்கையாய் மாறும் என்று சொல்லியும் இந்த நாளிலே ஆண்டவர் உங்களை பார்த்தவர் சொல்லுகிறார். நான் வேதத்திலே நான் வாசிக்கும் பொழுது ஏசாயா இருபத்தி ஏழாம் அதிகாரம் ஆறாம் வசனம் சொல்லுகிறது, யாக்கோபு வேர் பற்றி இஸ்ரவேல் பூத்து காய்த்து பலன்களால் பூமியை நிரப்பும் காலம் வரும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். பாருங்கள், ஏதோ துளிர் விடுவது மாத்திரமல்ல, நாம் கனி கொடுப்போம் என்று சொல்லி ஆண்டவர் அங்கே சொல்லுகிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைப்பட்டு தங்களுடைய வாழ்க்கையை அவ்வளவுதானோ, இனி தாங்கள் எழும்ப முடியாதோ என்று சொல்லி அவர்கள் நினைத்திருந்த காலத்திலே தான் ஆண்டவர் ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக சொல்லுகிறார், மீண்டும் நீங்கள் வேர் பற்றுவீர்கள், நீங்கள் துளிர் விடுவீர்கள், நீங்கள் பூ பூத்து காய் காய்த்து பழங்களை கொடுத்து பூமியை நீங்கள் பலன்களால் நிரப்புவீர்கள், மீண்டும் நீங்கள் ஆசீர்வாதமாய் இந்த பூமியிலே வாழ்வீர்கள் என்று சொல்லி ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அங்கு வாக்கு கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். நம்மையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் மீண்டும் வேர் பற்றி நீங்கள் பலன் கொடுப்பீர்கள், நீங்கள் துளிர் விடுவீர்கள். ஏதோ இந்த நாற்பது நாள் மாத்திரம் துளிர் விடுவது அல்ல, அதன் பின்பும் நாம் அது வளர வேண்டும். துளிர் விடுவதோடு நாம் நின்று விடக்கூடாது, துளிர் விட வேண்டும், பூ பூக்க வேண்டும், காய் காய்க்க வேண்டும், பழங்களை தர வேண்டும். எப்படிப்பட்ட ப பழங்கள்? வேதம் சொல்லுகிறது, நல்ல பழங்கள், ஆண்டவர் விரும்புகிற நல்ல பழங்களை நாம் தர வேண்டும்.
கலாத்தியர் ஐந்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், இச்சையடக்கம் என்று சொல்லி ஆண்டவர் அநேக காரியங்களை, ஆவியின் கனிகளை ஆண்டவர் அங்கே சொல்லுகிறதை நான் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட ஆவியின் கனிகளை கொடுக்கிறவர்களாய் கர்த்தர் நம்மை மாற்றுவாராக. அது மாத்திரமல்ல, வேதம் சொல்லுகிறது நாம் எப்பொழுது நாம் கனி கொடுக்க முடியும்? கொலோசியர் இரண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம் சொல்லுகிறது, நீங்கள் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டபடியே அவருக்குள் வேர் கொண்டவர்களாகி அவர் மேல் கட்டப்பட்டவர்களாய் அவருக்குள் நீங்கள் நடந்து கொண்டு என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. பாருங்கள், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் ஏற்றுக்கொண்டபடியே அவருக்குள் நீங்கள் வேர் கொள்ள வேண்டுமாம். நாம் எப்பொழுது துளிர்க்க முடியும், எப்பொழுது நாம் பலன்களை கொடுக்க முடியும் என்று சொன்னால் இயேசு கிறிஸ்துவிலே நாம் வேர் கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்துவை உங்களுடைய வாழ்க்கையிலே சொந்த இரட்சகராக நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் பொழுது மாத்திரமே, நாம் அவருக்குள் வேர் கொள்ளும் பொழுது மாத்திரமே நாம் பலன்களை கொடுக்கிறவர்களாய், கனி கொடுக்கிறவர்களாய், நாம் துளிர்க்கிறவர்களாக நாம் மாற முடியும். அதற்கு நல்ல ஒரு உதாரணத்தை நாம் வேதத்திலே பார்ப்போம் என்று சொன்னால், அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் சொல்லுகிறது. அங்கே சவுலை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஸ்தேவானை கொலை செய்வதற்கு சவுலும் சம்மதித்திருந்தான், அவனும் சாட்சிகளை ஒருவனாயிருந்தான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, பிரதான ஆசாரியரிடத்திலே அவன் கடிதங்களை வாங்கி சீசர்களை கண்டால் அவர்களை கட்டி சிறைச்சாலையிலே போட வேண்டும், அவர்களை கொலை செய்ய வேண்டும் என்று சொல்லி சீறி அவன் கடந்து போனான், கோபத்தோடு அவன் கடந்து போனான் என்று சொல்லி பார்க்கிறோம். எதற்குமே உதவாதவன், பிரயோஜனமற்றவன், கோபக்காரனாய் வாழ்ந்தவன். ஆனால் அதே சவுலை ஆண்டவர் சந்தித்த பொழுது ஒளியின் மூலமாக ஆண்டவர் அவனை சந்தித்தார். அவன் கர்த்தருடைய பரிசுத்தாவியை பெற்றுக்கொண்டான். கர்த்தருக்கு சாட்சியா அவன் மாறின பொழுது வேதம் சொல்லுகிறது, அப்போஸ்தலர் பத்தொன்பதாம் அதிகாரம் பன்னிர பதினோராம் வசனம் பன்னிரெண்டாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, பவுலின் கைகளினாலே ஆண்டவர் அநேக அடையாளங்களை செய்தருளினார். பவுலுடைய உருமால்களை கொண்டு போட்ட உடனே பிசாசுகள் மனிதனை விட்டு ஓடிவிட்டது, வியாதிகள் குணமாகினது, மரித்தோர் உயிரோடு எழும்பினார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பாருங்கள், ஒன்றுக்கு உதவாதவன், எல்லாராலும் வெறுக்கப்பட்டவன், என்றைக்கு இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய வாழ்க்கையிலே சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவருக்குள் வேர் கொண்டானோ, இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்சியாக வாழ ஆரம்பித்தாரோ, அன்றைக்கே அநேக ஆயிரங்களுக்கு இந்த சவுலை கொண்டு ஆண்டவர் வல்லமையா எடுத்து பயன்படுத்தினார். அநேக திருச்சபைகளை ஸ்தாபித்தார்.
அப்போஸ்தலர் என்று அழைக்கப்பட்டார். பாருங்கள், கிறிஸ்துவுக்காக கனி கொடுக்க ஆரம்பித்ததை நாம் பார்க்கிறோம். இந்த காணொலியை கண்டு கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, வாலிப தம்பி, தங்கச்சி, ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கை மற்றவர்களுக்கு பிரயோஜனம் இல்லாமல், ஆசீர்வாதமாக இல்லாமல், நீங்கள் பாழடைந்த ஒரு, அதை காய்ந்து போன ஒரு கம்பை போல பிரயோஜனமற்றவர்களாக இருப்பீர்கள் என்று சொன்னால், ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டால், இயேசு கிறிஸ்துவிலே நீங்கள் நிலை கொண்டிருந்தால், நீங்கள் அவரிலே வேர் கொண்டவர்களாகும் பொழுது நீங்கள் துளிர் விடுவீர்கள். பூ பூத்து காய் காய்த்து பழங்களை கொடுத்து அநேகருக்கு ஆசீர்வாதமாய், ஆவியின் கனிகளை கொடுத்து அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாறுவீர்கள். இந்த சவுல் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பொழுது அவன் பவுலாய் மாறி அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாறினார். அப்படிப்பட்ட கிருபைகளை கர்த்தர் தாமே இந்த நாட்களிலே நமக்கும் நம்முடைய குடும்பத்திற்கும் தந்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.